ஆதியே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். சோதிநாயக செம்மலின் பதம், சோதிநாயக செம்மலின் பதம் சூழ்ந்து வானவர் போற்றுமென் சாதிநாயக மாமுகம்மது சாலிகென்குரு நாதரின். எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி, வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள், கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறை மொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளம் குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது தெய்வமோர்களின் உத்தரவின்படி நமது தெய்வம் அவர்கள் வான்கண்ணி விராட்தவத்தில் அமர்ந்து நமக்கு எப்பொழுதும் அந்த வான்கண்ணி விராட்தவமாக, அது தவம், அது வான்கண்ணி விராட்தவம் நமக்கு எப்பொழுதும் அது பரிசுத்த ஆவியாக அந்த வான்கண்ணி விராட்தவத்தில் அமர்ந்து வேதமாக, வேத வாசகமாக, வேதம் ஆசான் திருமேனியாக அந்த வான்கண்ணி விராட்தவம் நமக்கு அது வாடாத தவம் அது இந்நூல், வாடாத தவம் அது இந்நூல் மெய்நிலையின் போதம் என்ற வாசகத்தின்படியும் அந்த வான்கண்ணி விராட்தவம் இன்றைக்கு நூலாக விளங்கி கொண்டு அந்த வேதமாக, வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டு அந்த தெய்வ திருமேனியில் நமக்கு அந்த வாய்விட்டு போக முடியாத அந்த மாறாத தரிசனையை உலக மக்கள் அனைவருக்கும், வேதத்திற்கு வருகின்ற உலக மக்கள் அனைவருக்கும் அவங்க அந்த காட்சியினை வழங்கி கொண்டே இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியிலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை நம்முடைய 4 வேதங்களிலிருந்தும் ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அதன்படி இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்ட இது திருமெஞ்ஞான குரல்லேருந்து ஒரு திருவாக்கியத்தினை எடுத்துக்கொண்டேன். அப்போ இந்த திருவாக்கியம் நம்முடைய திருமெஞ்ஞான குரல் 34வது திருவாக்கியத்தில் இந்த என்றும் அழியாதது, அது வேத வாசகம், அது என்றும் அழியாதது, அது என்றும் மாறாதது, அது என்றும் வாடாத அந்த வேத வாசகம் அது என்ன ஒரு கூடுதல் நாமம் பெற்று விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இங்கே 34வது திருவாக்கியத்தில் நமக்கு தெய்வம் அவங்க அந்த அருள் வர்ஷிப்பினை வழங்கியிருக்காங்க. அது என்ன என்பதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம் சாதிகளின் கர்த்தாவே. திருமெஞ்ஞான குரல் 34, திருவாக்கியம் எண் 34, பக்கம் எண் 210. எடுத்ததுமே கொடுத்துட்டாங்க. அந்த என்றும் அழியாதது அது எப்படி விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை ஆரம்பமே துவக்கமே அதுதான். அப்போ அது என்ன என்றால் அழியாவர வாழ்வேறி நிற்கும். பாருங்க, அந்த அழியாதது என்ன என்றால் அந்த இறைவன் தந்த வரமல்லவா அழியாமல் இருக்கிறது. அப்போ அந்த வரம் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? அப்போது அழியாவர வாழ்வேறி நிற்கும் நம் அனந்தர்குல மக்களுக்கு எழுவகை தோற்றம் என்று எடுத்து வைத்தது எதற்கு என்பது பற்றி எப்போதும் நினைவிருக்க வேண்டும் என்று அந்த உத்தரவினை இங்கே தெய்வம் அவங்க கொடுக்குறாங்க. அப்போ எழுவகை தோற்றம், அப்போ நால்வகை யோனி எழுவகை தோற்றம் என்று நமக்கு எடுத்து வச்சுருக்காங்க அல்லவா? அப்போ இதை நால்வகை யோனி எழுவகை தோற்றத்தை பற்றி நமக்கு திருவருட்குறள் 321வது திருவாக்கியத்தில் அற்புதமான அந்த உதாரணங்களை எல்லாம் எடுத்து மின்னி காட்டி கடைசியாக அந்த தெய்வத்தை ஆதீன பெட்டகமாகிய அந்த தெய்வம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை வேதத்தின் சிறப்பாக நமக்கு எடுத்து வழங்கியிருக்காங்க அல்லவா? அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனை செய்திருக்கிறோம். அப்போ பூமி உண்டான காலம் முதல் சந்திர சூரியால் முதன்முளை கண்ட கால வரம்பிலிருந்து இதை யாரும் இவ்வாறு பாகுபடுத்தி பேசவில்லை. இந்த எழுவகை தோற்றம், நால்வகை யோனி எழுவகை தோற்றம், அதில் விரிப்பு வருது அல்லவா? அப்போது தொடர்ந்து பேசி வர்றாங்க, யாரும் இப்படி பாகுபடுத்தி பேசவில்லை. வேத தெய்வாதீன பெட்டகமாகிய தேவரகசிய கஜானாவிலிருந்த இதை இந்நாள் வரை யாரும் எடுத்து வெளியாக்கவில்லை.
நாம் தான் இதை எடுத்து உங்களுக்கு தந்தோம். இது சதுர்யுகத்திற்கும் ஒரு மௌனதாரை என்று அந்த வாசகம் வருகிறதல்லவா? அப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக. அப்போ அந்த தெய்வம் ஆதீன பெட்டகம். இப்போ தெய்வ ஆதீனம், இப்போ ஒவ்வொரு ஆதீனங்கள்லாம் இருக்குது. அப்போ அது என்ன ஆதீனம் என்றால் அது தெய்வ ஆதீனம். இங்கே வேத உலகில் அது தெய்வ ஆதீனம், அவர்களாகவே விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? இப்படியெல்லாம் அந்த ஆதீனர்கள், அது ஆதீனர்கள் என்று அது பன்மையில் சொல்லக்கூடாது, ஒருமையில் தான், ஒருவர் தான். ஏன்னா ஆண்டவன் ஒருவன் தான் அல்லவா? இங்கே தூளத்துக்கு வந்துட்டோம்னா தான் பன்மை வரும். பரிசுத்த ஆவியில் என்றைக்கும் அந்த ஒன்றே, அவர்களே அந்த தெய்வ ஆதீன பெட்டகமாக நமது தெய்வம் அவர்கள், பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அவர்களே அந்த திருவேதமாக, திருமறையாக, நூலாக, கிரந்தமாக, ஆகமமாக, ஏடாக, சுருதியாக, வேதாந்தமாக என்றென்றும் அந்த வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து அதை பற்றி தான் இந்த திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க. நம்ம இப்போ தலைப்புக்காக வர்றப்ப இங்கே நமக்கு எடுத்து அந்த அழியாதது எப்படி இருக்கிறது என்பதை அற்புதமாக கொடுத்துட்டாங்க. அழியா வர வாழ்வேறி நிற்கும் நம் அனந்தர் குல மக்கள் என்று தம்முடைய அந்த அங்கத்தினராக ஆகியுள்ள மக்களை அழைக்கிறாங்க. அப்போ அவங்க என்ன வாழ்வு பெற்றிருக்காங்க, அதை தொடர்ந்து வேதத்தை தொடர்ந்து வருகின்ற இந்த உலக மக்களுக்கும் எதை பெறணும் நம்ம என்பதை எடுத்து கொடுக்குறாங்க. அழியா வர வாழ்வுங்க, அதில் ஏறி நிற்கணுங்க. அப்போ நம்ம ஏறி நிற்க வேண்டியது எது அப்படின்னா அந்த அழியா வர வாழ்வில் தான் நம்ம ஏறி நிற்க வேண்டும் என்பது இங்கே நமக்கு தெய்வம் அவர்கள் எடுத்து இந்த பகுதியில் நமக்கு வழங்கிய உத்தரவு. அது அழியாதது எப்படி இருக்குன்னா அது வரமாக இருக்குது. அந்த வாழ்வு அதில் ஏறி நாம் நிற்க வேண்டும் என்பதை நமக்கு தெய்வம் அவங்க இங்கே கட்டளையாக எடுத்து உத்தரவாக நமக்கு எடுத்து வழங்கி வச்சிருக்காங்க. அப்போது அந்த என்றும் அழியாத அந்த வேத வாசகம் எப்படி இருக்கிறது என்றால் அந்த அழியாதது இங்கே வரமாக இருக்குதுங்க. அப்போ அந்த வரம், அப்போது இதற்கு முன் தோன்றிய அந்த புராணங்கள் இதிகாசங்கள்லாம் வந்து நான் ஒரு வரம் கேட்பேன், இந்த வரம்லாம் தருவீங்களா என்று நம்ம நிறைய கதைகள் கேட்டிருக்கோம். அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சது என்ன என்றால் இந்த உலக வாழ்விற்கான வரங்கள் தான் தெரியும் அல்லவா? இந்த என்னுடைய உயிர் வந்து இப்படி தான் பிரியணும், நான் வந்து இன்னும் வல்லபம் உடையவனாக இருக்கணும் அப்படின்னு இதை பல விதமாக நம்ம விரிக்கலாம். நிறையா இருக்குது இந்த வரங்கள் கேட்டது. அப்போது இது வந்து நம்ம உலக வாழ்க்கையில் உலக வாழ்வை தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோமே தவிர, மெஞ்ஞான வாழ்வில் அந்த வரம் எப்படி இருக்கிறது, இறைவன் வரம் என்று எதை பேசி வர்றாங்க என்பதெல்லாம் நம்ம வேதமாமறையில் தேடி பார்க்குறப்ப நிறைய நம்முடைய 4 வேதங்களில் மட்டுமே இந்த வரத்தினை அள்ளி இறைச்சி வச்சிருக்காங்க நமது தெய்வம் அவர்கள். அப்போ அந்த வரம் என்பது மிகப்பெரிய ஒரு தலைப்பாக, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக இருக்கிறது. அப்போ அந்த வரம் என்பது நிறைய நம்முடைய வேதமாமறைகளில் இருக்குது. இன்றைக்கு இந்த பகுதியில் நான் ஒரு 3 வரங்களை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். ஒரு 3 வரங்கள் மிக மிக முக்கியமான வரங்களை நமது தெய்வம் அவர்கள் பெற்றார்கள். தங்களுடைய குருபெருமானாகிய பாட்டையா, நமது பாட்டையா அவர்களிடம் தெய்வம் அவர்கள் பெற்று அதை நமக்கு அப்படியே வழங்கியிருக்காங்க. அதை நமக்கு அப்படியே வழங்கி வச்சிருக்காங்க. அப்போ அதுதான் அந்த அழியா வரம். அப்போ அந்த வரங்கள் என்ன என்பதை நம்முடைய மான்மிய பகுதியில் தொடர்ந்து பக்க வரிசையாக அதில் வந்து நமக்கு அகில வலம் வரும் பருவத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. ஆக அதை வந்து நம்ம படித்து தரிசனம் செய்யலாம். முதல் இது அப்போ அகில வலம் வரும் பருவம் கான்முளையாகிய ஆதிக்கு முன் ஆதியாக இருந்து எடுத்து எழுதி வருகின்ற தவ ஆதீன மான்மியத்தில் வரிசையாக இந்த 3 வரங்களையும் ஒவ்வொரு பக்கங்களையும் நமக்கு எடுத்து பேசி வர்றாங்க. நிறையா இருக்குது. இன்றைக்கு அந்த 3 மட்டும் எடுத்துக்கலாம். அப்போ அது என்ன என்றால், இது வந்து அது மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம். பாருங்க, அது என்ன வரம் என்றால் மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம். இரண்டாவது விண்ணமில்லாத தேவசன்னத நன்னய வரம். விண்ணமில்லாத தேவசன்னத நன்னய வரம். அடுத்து மூன்றாவது தேவசன்னத முத்திராங்க பரிசுபத வரம் என்று அந்த 3 வரங்களை மட்டும் இப்போ நான் எடுத்துக்கிட்டேன். நிறையா இருக்குது நம்முடைய வேதமாமறைகளில் நிறையா பேசி வர்றாங்க. எண்டி செய்யும் தோத்திர பாடலில் கூட நமக்கு அற்புதமாக அதை பகிரங்கமாக உடைச்சிருக்காங்க. அப்போ அது தேவர் குறி வாக்கு வரம், அது தாரும் தாயே. அப்போது அந்த வரம் என்பது என்னவாக இருக்குன்னா, அந்த இறைவனுடைய அந்த திருவாக்கு இருக்குல்லவா, என்னுடைய திருவாக்கு ஒரு தீ, அது ஒரு கூராயுதம். இப்போ பாருங்க, அந்த கோடாயுத கூர் நமக்கு அது திருவாக்கு. இப்போ அவர்களிடமிருந்து அந்த வேதனாவில் வெளியாகிய அந்த ஆலவாயிலிருந்து வெளியாகிய அந்த திருவாக்கு நமக்கு வரமாக இருக்கிறது. அதுதான் தேவனுடைய குறி. அப்போ அந்த சப்த குறி அருள மதத்துலலாம் பேசி வர்றாங்க அல்லவா, அந்த குறி அது தேவர் குறி, அது வாக்கு வரம், அதை தாரும் தாயே, அதையல்லவா நம்ம வேண்டுகின்றோம். எவ்வளவு ஸ்பஷ்டமாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆக இப்படியெல்லாம் அதை வந்து வேதமா முறையில் விரித்து பேசி வச்சிருக்காங்க. அப்போ அந்த மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம், அதுதான் இதில் நமக்கு எடுத்துக்கிட்டோம். அப்போ இதெல்லாம் எங்கே வருது அப்படின்னாக்கா நம்முடைய ஆதி மான்மியத்தில் பக்கம் எண் 153வது பக்கத்தில் இதை கொடுக்குறாங்க. அப்போ இப்போது இங்கே ஆக்கி ஆகியும், அது ஒரே பகுதியாக இருக்குது அந்த பக்கம் முழுவதும் சுருக்கமாக நான் படிக்கிறேன். இப்போது இங்கே ஆக்கி ஆகியும் ஆக்கி கொண்டு, பாருங்க, இது மூன்று காலங்களுக்கும் இங்கே வேதமாமறையில் எடுத்து நமக்கு தெளிவாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இப்போது இங்கே ஆக்கி ஆகியும் ஆக்கி கொண்டு இருக்கின்றவர்களாகியும் இதற்காக வென்றே அப்போது அங்கே தங்களின் பிரானுடன் கூடவே தொடர்ந்து மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கணவரம் வாங்க வருகின்றவர்களாகிய எங்கள் சங்காத ஆர்வ மங்காத கூர்மை மெய்வழி குல நாயகம் அவர்களை குறித்து வரும் தீர்க்க தரிசனங்கள் ஆவன என்று நமக்கு எல்லா காலங்களுக்கும் இதை எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இப்போது இங்கே ஆக்கி ஆகியும், இப்போதும் இந்த ஒவ்வொரு வாசகத்தை நம்ம எப்பப்பெல்லாம் படிக்கிறோமோ அந்த காலம் நிகழ்காலம். அப்போ ஒவ்வொரு காலங்களும் நமக்கு நிகழ்காலமாக வேதமாமறையில் எடுத்து வச்சு அந்த மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம் வாங்க வருகின்றவர்களாகிய எங்கள் சங்காத ஆர்வ மங்காத கூர்மை, அந்த கூர்மை அது மங்காதது. அப்போ அது வேத சிகரங்களாகிய மூலமந்திரங்கள் எல்லாம் பிழையுண்டு மங்கி போய் இருந்த அந்த வேத வாசகங்களுக்கு உயிர் கொடுப்பதற்குத்தான் நமது தெய்வம் அவர்கள் தூல திருமேனி தாங்கி வந்தார்கள் அல்லவா? அப்போ அது வேதத்திற்கு உயிர் கொடுக்கிற இவர்கள். இதுகாலம் வரை எழுத்தாக இருந்த மந்திர ரூபகத்தை பிரத்யட்ச பிரகாச பொருளாக காட்ட வல்லவர்கள் எப்பேர் கொத்தவர்களாக இருப்பார்கள் என்று நுணுகி நுணுகி நாம் என்ன வேண்டும் என்பதெல்லாம் நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க அல்லவா? அப்போ அது சங்காத ஆர்வ, அது மங்காத கூர்மை, அது மங்காதது, அது அந்த தாயாக மங்காத்தா என்றெல்லாம் நம்ம சொல்கிறோம். அதை நம்ம வந்து ஒரு விளையாட்டாக நம்ம நினச்சிக்கிட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போ அது மங்காதது, அது மங்கா புதுமை சிந்தும்.
அல்லவா? அப்போ அதுதான் அந்த தாயாக அவர்கள், அந்த அன்னையாக, அந்த தன்னை அறிந்திடும் பொருள் சொன்னமறை அன்னை என்றோ உண்மை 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 உண்மையே, அந்த அன்னையாக அவங்க விளங்கி கொண்டு அந்த வரத்தினை நமக்கு இப்படி அது சங்காத ஆர்வ மங்காத கூர்மை மெய்வழி குல நாயகம் அவர்களை குறித்து வரும் தீர்க்க தரிசனங்கள் ஆவன என்று அந்த பகுதியில் வருது. அதற்கடுத்து பக்கம் எண் 155 பேசி வர்றப்ப விளைவுதிறன் மினுகிய தண்ணீர்களின் மேலே பாருங்க, இது எப்பேற்பட்ட தண்ணி? இது நல்ல தண்ணி. நம்ம வெளி உலகத்தில் அழிந்து போகிற உலகத்தில் இருப்பது உவர் நீர். நல்ல தண்ணி கடல் திருப்பார் கடல் அதுவும் எங்கே? அந்த திருப்பார் கடல்ல உள்ள அந்த நல்ல தண்ணி தான் அது விளைவு திறன் மினுகிய தண்ணீர்களின் மேலே. நம்ம உடனே இங்கே நம்மளுடைய மாமிச தேகத்துக்கும் வந்துடக்கூடாது. அப்போ நம்ம மாமிச தேகத்திலையும் தண்ணீர் சுரக்குது, ஏன் விசர்வை கூட சுரக்குது. அப்போ அதில் இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? அப்போ நம்முடைய தேகத்துக்கே வரக்கூடாது, பரிசுத்த தேகத்திற்கு வரணும். அது இறைவனுடைய தேகம். நமது தெய்வம் அவர்களின் அந்த பரிசுத்த தேகத்தில் அந்த தண்ணீரானது சுரக்கிறது, அது நல்ல தண்ணீர். அப்போ அது விளைவுதிறன் மினுகிய தண்ணீர்களின் மேலே தாங்கள் அதிஜய ஆசன சல ஆசனமிட்டிருந்து கொண்டு தமது குல சந்ததியினருக்கு பேரருள் குடத்தினை நிரம்ப பாய்ச்சி, அனைவருக்கும் நிரம்ப பாய்ச்சி அனைவருக்கும் ஜீவாதி தண்ணீர் இனாமாக இன்று இங்கே தந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தினுக்காக வேண்டியே, இந்த காலத்தினுக்காகவே பாருங்க, இங்கேயும் அதை எல்லா காலங்களுக்கும் உரித்தாக நமக்கு இங்கே கொடுக்குறாங்க. இனாமாக இன்று இங்கே தந்து கொண்டிருக்கும் அந்த ஜீவாதி தண்ணீரை இனாமாக இன்று இங்கே தந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தினுக்காகவே அன்று அங்கே அந்த காலத்திலே சர்வத்தையும் விட்டு துறந்து எழுந்த விண்ணமில்லாத நன்னய தேவசன்னத வரம் வாங்க வருகின்றவர்களாகிய, வாங்க வருவதற்கென்று என்று இங்கே நமக்கு அந்த அடுத்த வரத்தினை கொடுக்குறாங்க. அப்போ அது என்ன வரம் என்றால் அது விண்ணமில்லாத நன்னய தேவசன்னத வரம். அப்போ விண்ணமில்லாதது. அப்போ இப்படி ஒரு வரத்தினை நமக்கு அந்த திருவாக்காகிய அந்த வரம் அது விண்ணமில்லாத நன்னயம். அப்போ நயம், நயமானது என்றால் உயர்ந்த ரகம், நயமா நயமாக பேசுறது என்றும் புழக்கத்தில் நம்ம சொல்கிறோம். நயம் என்பது நயமான அரிசி கொடுங்க, நயமான பொருள், அப்போது நல்ல உயர்ந்த ரகம் என்ற ஒரு பொருளும் இருக்கு அல்லவா? அப்போது அது நன்னயம், அது நன்மை தருகின்ற நயமாக இருக்கிறது அல்லவா? அப்போது அந்த நயனம் இப்போ நமக்கு அது சொல்லாக இருக்குது. அப்போ இது நமக்கு இதே ஆதிமான்மியத்தில் சொல் நயனக்கலை. அப்போ அந்த நயனம் அது நயம் என்று எடுத்துக்கொண்டால் அது கண்ணாக இருக்கிறது. அந்த நயனம், அந்த கண் எது என்றால் அவர்களுடைய சொல்லுக்கு பேர் கண்ணு அல்லவா? இப்போ இதெல்லாம் நமக்கு நேராகத்தான் எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ கண்ணான நூலாகும் குருமுராதி, அதற்கு வரணும். எது? வேத நூலிற்கு வரணும். வேத நூலை கண்ணாக எடுத்து அதை நாம் புழங்க வேண்டும், அதில் பார்க்க வேண்டும் அல்லவா? அப்போ அது பின்னமில்லாத தேவ சன்னத நன்னய வரம் வாங்க வருகின்றவர்களாகி வாங்க வருவதற்கென்று கிளம்பி வரும் கருவல பேரருள் நாயகம் என்று நமது நாயகத்தை, அந்த ஆதி நாயகம் அரசர் நாயகத்தை இங்கே பேசி வந்து அடுத்தது மூன்றாவது பகுதி நமக்கு தொடர்ந்து எங்கே வழங்கி வர்றாங்கன்னா அதனை தொடர்ந்து அடுத்தது மூன்றாவது பக்கம் எண் 158வது பக்கத்தில் நடுவில் வருது. பிறவாநெறி பிரகாச வீடேறும் தேடாகிய யதார்த்த சுகவாழ்வு பற்றி சுத்த சமரச சமத்துவ வாழ்வின் கதி சமத்துவ வைப்பின் கதிமோட்சத்திலாக்கி ஏற்றி வைப்பதற்காகவே வேண்டி தேவசன்னத முத்திராங்க பரிசுபத வரங்கள் வாங்க வருவதற்கு என்று எழுந்து ஒருமன துணிவுகாரம் கொண்டு தங்கள் எவ்வன இளவட்ட பருவகாலத்திலே இகத்தினது செல்வ குடும்ப வாழ்வினை அடியோடு தூக்கி எறிந்து கிளம்பி வருகின்றவர்களாகிய யுகவான் என்று நமக்கு தெய்வம் அவர்களின் நாமம் யுகவான். நம்ம தெய்வம் அவர்களின் முதல் பிள்ளைக்கு பேரும் நாமம் வச்சிருக்காங்க. அப்போது இங்கே யுகவான் என்ப நாமத்தின் செயலடையாளம் என்ன என்றால், தங்கள் எவ்வன இளவட்ட பருவகாலத்திலே இகத்தினது செல்வ குடும்ப வாழ்வினை அடியோடு தூக்கி எறிந்து விட்டு கிளம்பி வருகின்ற யுகவான் யார் என்றால் நம்முடைய தெய்வம் அவர்களின் நாமம். இப்போ தெய்வம் அவங்க தானே தங்களுடைய பெண்டு பிள்ளைகள் சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டு துறவரம் மேற்கொண்டார்கள். நமது தெய்வம் அவர்களை இங்கே பேசி வர்றாங்க அல்லவா? இப்படி அந்த மூன்றாவது வரத்தினை கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்னும் 156வது பக்கத்துலையும் அடுத்து இன்னொரு ஒரு வரத்தினையும் எடுத்து பேசி வர்றாங்க. அதையும் இங்கே கூடுதலாக ஒன்றை படித்து தரிசனம் செய்திடலாம்.
அடுத்து பக்கம் எண் 156வது பக்கத்தில் மான்மிய சரிதத்தில் பேசி வர்றாங்க. சகலமான ஜாதி வேறு பாஷைக்காரர்களை தேடி வலிந்து தடுத்தாட்கொண்டு பராபரத்தோடு உறவு உபகாரம் செய்து, பாருங்க, பராபரத்தோடு உறவு உபகாரம் செய்து அவர்கள் அனைவருக்கும் அவர்கள் அனைவரையும் ஒன்று கூடி சேர்த்து சமரசமென்னும் சிங்காசனத்தில் ஏற்றி, சமரசமென்னும் சிங்காசனத்தில் ஏற்றி இதய கோலங்கள் செழிக்க வைத்து இன்று சுதந்தரித்து கொண்டு உள்ள, இன்று சுதந்தரித்து கொண்டுள்ள. பாருங்க, இது ஒவ்வொரு தடவை படிக்கும் பொழுதும் இந்த வாசகம் செயலுடையதாக விளங்கி கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு அந்த வாசகத்தை கொடுக்குறாங்க பாருங்க. இன்று சமரசம் என்னும் சிங்காசனத்தில் ஏற்றி இதய கோலங்கள் செழிக்க வைத்து இன்று சுதந்தரித்து கொண்டுள்ள செயல் நடாத்தி கொண்டிருக்கின்றதாகிய இதற்காகவே அங்கே அதனாலேயிலே மெய்மாதவ வரங்கள். பாருங்க, அந்த வரம் அது மெய்மாதவ வரமாக இருக்கிறது. அது மெய்மாதவ வரங்கள் பெற்று வருவதற்கென்று எழுந்து வருகின்றவர்களாகிய தணிகைமணி குமார குபேர அனந்தர்குல தெய்வநாயகத்தை செயலடையாளக்குறி எடுத்து காட்டி காட்டி விளங்க திருவேதமறை ஒளியெழுத்து ஓசையோடி வருகுவது ஆனது என்று அந்த 156வது பக்கத்துலையும் அது மெய்மாதவ வரங்களை இப்படி அந்த 4 வரங்களையும் இப்படி நமக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய வரங்கள் இருக்குது, அதை பின்வரும் காலங்களில் அதை பங்கிக் கொள்ளலாம் வரங்கள் என்ற தலைப்பில். அப்போது அந்த வரம் இப்போ இந்த இவ்வளவு வரங்கள் நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ அது மெய்மாதவ வரங்கள், அது மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம், அது விண்ணமில்லாத தேவ சன்னத நன்னய வரம், அது தேவ சன்னதம், அது வேத சன்னதமாக நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அது நமக்கு மெய்மாதவ வரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது நமக்கு மூன்றாவதாக பார்த்தது. அது தேவசன்னத முத்திராங்க பரிசுபத வரமாக இருக்கிறது. அது முத்திராங்கம் அல்லவா? அப்ப மெய்வழியின் பிரம்மோதய பாசுபத கங்கண வரம், விண்ணமில்லாத தேவசன்னத நன்னய வரம், அது தேவசன்னத முத்திராங்க பரிசுபத வரம், நான்காவது மெய்மாதவ வரங்கள். ஆக இப்படியெல்லாம் அந்த வரத்தினை நமக்கு அழியாத பொருளாக நமக்கு இந்த திருவாக்கியத்தில் எடுத்து வழங்கியிருக்காங்க. அப்போ திருவாக்கியத்துக்கு வரும். அப்போ 34வது திருவாக்கியம், அழியாவர வாழ்வேறி நிற்கும். அப்போ அந்த அழியாவரமாகிய இந்த அழியாத வரங்கள், அப்போ அது அழியா வரம் பெற்று ஒளிர்புன்னாட்டினில் நாளும் உயர்ந்த இன்பம் பெற வேண்டும் என்றெல்லாம் நமக்கு இதெல்லாம் ஏற்கனவே விஞ்ஞான வகுப்புலையும் நம்ம படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அந்த அழியாத வரம் இப்படி நமக்கு அது திருவேதமாக அந்த வரம் நமக்கு அது தேவர்குறி வாக்கு வரம் தாரும் தாயே. அப்போது அது மெய்மாதவ வரத்தில் வந்து நமக்கு அற்புதமாக எடுத்து கொடுத்துட்டாங்க. தணிகைமணி குமார குபேர அனந்தர்குல தெய்வநாயகத்தை, அந்த தெய்வநாயகத்தை செயலடையாளக்குறி எடுத்து காட்டி காட்டி விளங்க திருவேதமறை ஒளியெழுத்து ஓசையோடி வருகுவது ஆனது. அப்போது அது வேதத்தின் சிறப்பாக இதை நம்ம ஏற்கனவே அனந்தர்குல தெய்வநாயகத்தை எடுத்து காட்டி கொண்டிருப்பது எது என்றால் அது திருவேதமறை ஒளி எழுத்து ஓசை. அப்போது பாருங்க, திருவேதம் அது மறை, அது திருமறை, அது ஒளி எழுத்தாக இருக்கு, அது ஓசையாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நமக்கு அந்த வேதத்தை முன்னிறுத்தி நான் வேதம் ஆசான் திருமேனியாக விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்பதை நமக்கு இப்படி தெய்வம் அவர்கள் ஒவ்வொரு இடங்கள்லையும் நிரூபணை செய்திருக்கின்றார்கள் அல்லவா? ஆகவே அந்த வாழ்வு வரத்தில் நம்ம ஏறி நிற்க வேண்டும் என்பது நமது தெய்வம் அவர்களின் எண்ணம், முழு இச்சை. அவர்களுடைய அந்த முழு இச்சை அந்த அழியா வர வாழ்வேறி நிற்கும். அப்போ அந்த அழியா வர வாழ்வு, அப்போ இந்த வரங்கள் தான் நமக்கு வாழ்வாக இருக்கிறது. அந்த திருமறையை நாம் வரமாக பெற்றிருக்கிறோம். அப்போ இறைவன் தந்த நமக்கு தந்த வரம் என்ன என்றால் அந்த திருவேதம், அதில் நாம் வாழ வேண்டும், அந்த வேத வாசகத்தில் வாழ வேண்டும், அந்த திருமறையில் வாழ வேண்டும் என்பது அவர்களுடைய உத்திரவாக, அவர்கள் நமக்கு இட்ட பணியாக நமக்கு இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அந்த வேதத்தின் சிறப்பாக வேதமாசான் திருமேனியாக நமது தெய்வம் அவர்கள் இப்படி விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நான் இந்த திருவாக்கியத்தில் அழியாவர வாழ்வில் நமக்கு இப்படி இதை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்பதை இங்கே அந்த என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்பாக நான் வந்து அந்த வரத்தினை இப்படி எடுத்துக்கொண்டேன், விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும்.
தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.